எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோனாலிகா டிஐ செவன் ஃபார்ட்டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. இந்த டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிப்பரோட டீட்டெயில்ஸு, டிராக்டர் டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். நம்ம சேனலில் வீடியோ பார்த்துட்ருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த சோனாலிகா டிஐ செவன் ஃபார்ட்டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட steering normal steering, clutch single கிளச்சுங்க, brake உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. வண்டியோட கியர் டைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு கியர் டைப்புங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் பதிமூணு சைஸ் டயருங்க. ரீ டயருங்க. வண்டி ஒரு டயர் கண்டிஷன் ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கிளச்சு, பிரேக்கு எல்லாமே உங்களுக்கு வேலை பார்த்து நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வண்டியோட எஃப்சி கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி இருக்குங்க. உங்களுக்கு வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டுங்க, வேணாலும் இன்சூரன்ஸு பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் மட்டும் இல்லைங்க, டிராக்டரோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு லாரி சேஸு டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது.
டிப்பர் கண்டிஷனும் உங்களுக்கு நெல் பிடிக்கிற கண்டிஷனில் இருக்குங்க. நெல், கல், மண், ஜல்லி எல்லாமே ஏற்றலாங்க. உங்களுக்கு ஒர்க் பண்ணி நல்லா உங்களுக்கு உள்ளே எல்லாம் உங்களுக்கு நல்லா வேலை பார்த்துருக்குங்க. எந்த ஒரு ஓட்டை இல்லைங்க. சேஸு தாங்க உங்களுக்கு நல்ல சேஸு, நல்ல கண்டிஷனில் இருக்குது.
இந்த டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.